40லேருந்து 50 நாய் ஒரு தெருவில் இருக்குது. ஒரு தெருவுக்கு 40 நாய் இருக்குது.
தெருநாய்க்கள் வந்து அவங்களும் ஒரு அதுவும் ஒரு ஜீவன் தான். ஸோ வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா gobinath அவர் எடுத்த அந்த ஷோவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து அதெல்லாம் எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. இது அவங்க குழந்தைய கடிச்சிருந்தா அவங்க வந்து இப்படி தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா?
ரேபிஸை கண்ட்ரோல் பண்ணுறது கார்பரேஷனோட வேலை. ஸோ அவங்கள அதையும் செய்ய விடாமல் எவனா ஒருத்தன் போய் கேஸ் போட்டு உட்காந்துருப்பாங்க, நாய்களை பிடிச்சி அதுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு. இப்போ கடி வாங்க தான் செய்யணும்.
சில நேரம் வெறித்தன்மைகள், சொறித்தன்மைகள் இதெல்லாம் இருக்கும்போது அது சின்ன பிள்ளைகள், பக்கத்தில் இருக்க பிள்ளைகள், இது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்கள ரொம்ப அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த ஊசி போட்டு வந்து இனப்பெருக்கம் வேணால் தடுக்கப்படலாம், ஆனால் பட் பெருக்கத்தை வேணால் கொஞ்சம் கட்டுப்படுத்தலாமே தவிர அதனால் ஒரு பெரிய பிரயோஜனமாக எனக்கு தெரியல.
சென்னை கார்பரேஷனில் நாய் வண்டி பார்த்து நான் பல வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னால் நாய் பிடிக்கிற வண்டி ஒன்று வரும், வரதெல்லாம் பிடிப்பாங்க, ஓடும். இப்போல்லாம் அதெல்லாம் நான் பார்க்குறதே கிடையாது.
அதே மாதிரி dog, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஃபுட் வைக்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த டாகை வந்து கேர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அவங்க வேக்சினேஷன் கொடுக்க வேண்டியது தானே, அதில் மெடிசன் சேர்த்து கொடுக்க வேண்டியது தானே, அதை செய்ய மாட்றாங்க. நாங்கள் dog லவர்ஸ்ன்னு சொல்லி அவங்க சாப்பாடு அங்கங்கே வச்சு நான் நாய்கள் பெருகிறதுக்கு அவங்களும் ஒரு முக்கிய காரணமாக இருக்காங்க.
street dogs வேண்டாம் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு. அங்கங்கே நம்ம வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு நம்ம இருக்கோம், சேஃப்டியாக தான் இருக்கோம். இன்னும் நீங்கள் அதுக்கு பதிலாக போலீஸ் அதிகப்படுத்துங்க. ஸோ வந்து அந்த மாதிரி சேஃப்டி பர்பஸ் கொடுத்துட்டு இந்த நாய்களெல்லாம் நீங்கள் அகற்றிட்டு, ஸோ வந்து பப்ளிக் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட்டே நம்ம வந்து தேர்வு செய்கிறோம்.
என்னுடைய பாஸ் வந்து நாய்க்குட்டி விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு பொம்மை வாங்குறாரு மாதம் மாதம் 2000 3000க்கு. அதுக்கு டி நகரில் தனி கடையே இருக்குது. இப்படிலாம் செலவு பண்ணி வளர்க்குறாங்க. அதுக்கு வந்து க்ரூமிங் பண்ணுறாங்க, நகம் வெட்டி விடுறாங்க, ஹேர் கட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்குன்னு தனியாக இப்போது ஃபுட்டு, பெல்ட்டு, கயறு அந்த கடைலாம் கூட தனித்தனியாக முளைச்சிருக்கு, நம்ம பார்க்குறோம். அது வந்து ஒரு பக்கம் ஸ்டேட்டஸ் சிம்பிளாக இருக்குது.
Dialogue Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு மக்கள்கிட்ட இந்த தெருநாய்களால் வந்து பாதுகாப்பா இல்லை ஆபத்தா, இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to dialogue street. வாங்க போய் கேட்கலாம்.
நாய்கள் வந்து நாட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கு ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு பற்றி தெரியாது. சென்னை சிட்டியில் நான் வந்து மார்க்கெட்டிங் ஜாப் பண்ணுறேன். வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே எங்கள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனால் 40லேருந்து 50 நாய் ஒரு தெருவில் இருக்குது. ஒரு தெருவுக்கு 40 நாய் இருக்குது. நாய் வந்து பொதுவாக இந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு மாறாது. அந்தந்த streetdog அது தான் இருக்குது. வேறு எதனா மாறி வந்தால் கூட குலைக்கும், சண்டை போடும், அது மாதிரிலாம் இருக்கும். எங்கள் ஸ்ட்ரீட்டில் மட்டுமே 40லேருந்து 50 dog இருக்குது. சென்னை கார்பரேஷனில் நாய் வண்டி பார்த்து நான் பல வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னால் நாய் பிடிக்கிற வண்டி ஒன்று வரும், வரதெல்லாம் பிடிப்பாங்க, ஓடும். இப்போல்லாம் அதெல்லாம் நான் பார்க்குறதே கிடையாது.
இல்லை, கண்டிப்பாக வந்து இப்போ அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வளர்த்தோம், அதெல்லாம் ஓகே. பட் வந்து இப்போ வந்து நிறைய குழந்தைங்களை கடித்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது என்னடா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ நம்ம ரோட்டில் போனால் நாயை பார்த்து, அதாவது பெரியவங்களே நாயை பார்த்தாயும் நாய் இருக்கா நம்ம ஒதுங்கி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருது. ஸோ வந்து இப்போ இருக்க இதுல வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். கம்பல்சரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் வந்து பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பப்ளிக்கு. ஆனால் வந்து இந்த அதாவது இந்த விலங்குகள்லாம் பாதுகாப்பாங்களே, இந்த ப்ளூ கிராஸ் அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதாவது தெருநாய்க்கள் வந்து அவங்களும் ஒரு அதுவும் ஒரு ஜீவன் தான். ஸோ வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா gobinath அவர் எடுத்த அந்த ஷோவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து அதெல்லாம் எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. இது அவங்க குழந்தைய கடிச்சிருந்தா அவங்க வந்து இப்படி தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா?
ரேபிஸை கண்ட்ரோல் பண்ணுறது கார்பரேஷனோட வேலை. ஸோ அவங்கள அதையும் செய்ய விடாமல் எவனா ஒருத்தன் போய் கேஸ் போட்டு உட்காந்துருப்பாங்க, நாய்களை பிடிச்சி அதுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு. இப்போ கடி வாங்க தான் செய்யணும். அதே மாதிரி dog, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஃபுட் வைக்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த டாகை வந்து கேர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அவங்க வேக்சினேஷன் கொடுக்க வேண்டியது தானே, அதிலே மெடிசன் சேர்த்து கொடுக்க வேண்டியது தானே, அதை செய்ய மாட்றாங்க. நாங்கள் dog லவர்ஸ்ன்னு சொல்லி அவங்க சாப்பாடு அங்கங்கே வச்சு நான் நாய்கள் பெருகிறதுக்கு அவங்களும் ஒரு முக்கிய காரணமாக இருக்காங்க.
நிறைய தெருநாய் தான் இருக்குதுப்பா. பொதுமக்கள் வந்து நாங்கள் ஆட்டோ எடுத்து நைட்டில் விட்டால் கூட வாசலில் எடுத்து விட்டால் தான் உண்டாச்சு. வெளியிலேருந்து போனால் நாயெல்லாம் கும்பலாக வந்து கத்திக்கிட்டு ஓடி வருது. அதனாலே நாங்கள் எடுத்துன்னு போய் வாசலில் தான் அதை இறக்கி விடுவோம். நிறைய நாய் அதிகமாக இருக்குது இப்போ சென்னையில் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போய் கடிச்சிடுது. அதனால் பத்திரமா தான் எடுத்துன்னு போய் விடுறோம்.
தெருநாய்கள் இருக்கும்போது ஒரு பைக்கில் போகிறவங்களுக்கும் திடீர்னு அந்த நாய் எதிர்க்க போகும்போது அவங்க கொஞ்சம் அதில் ஸ்லிப் ஆகும்போது ஸ்கிப்டாகி கீழே விழுந்து பல விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், தெருநாய்களால் இந்த rabies நோய் நிறைய வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணாவது விஷயம், தெருநாய்கள் பல நல்ல சுத்தமான இடங்களை கூட நேஸ்டி பண்ணி அது வந்து தன்னுடைய இதை வந்து சில நேரம் கக்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப நேஸ்டி பண்ணிடுது. இதெல்லாம் வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அன்டீசெண்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஆட்களை பார்த்து அதை அல்ற வைக்க எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தெருநாய் ஒழிக்கிறதுங்கிறது என்னைய கேட்டால் அது வந்து மிருகவதை தடுப்பு சட்டம்னு சொல்லி சொன்னாங்கன்னா நான் அதுக்கு அதை சொல்கிறதுக்கு விளக்கம் எனக்கு இல்லை. பட் அது இல்லாமல் பண்ணுறது ரொம்ப நல்ல காரியம் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
ஏன்னா இதில் வந்து குழந்தைங்கள் முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு எல்லாமே இதில் பாதிக்கப்படுறாங்க. அது இல்லாமல் வந்து இந்த நாய்க்கடியினால் அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களையாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பாதிப்பு வந்து பெருசாக வருது. அதனால கவர்மெண்ட்டு கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் எடுக்கணும்னு எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டு எங்கள் தெருவுலேருந்து ஒரு 2-3 தெருவு தாண்டி கூட இதே மாதிரி ஒரு பையனை வந்து தெரு நாய்ங்கள்லாம் சேர்ந்து ரவுண்டப் பண்ணி கடிச்சிருச்சு. அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான் அந்த பையன் கூட. அதனால் இதை வந்து கவர்மெண்ட்டை வந்து நாய்களுடைய இனப்பெருக்கத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். இருக்கிற நாய்ங்களை வந்து தெரு நாய்ங்களை வந்து குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு தான் நிறையா ப்ளூ கிராசஸ்லாம் இருக்குது. அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலான்னு சொல்லி கவர்மெண்ட்டு அது சம்மந்தப்பட்டதான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து அது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது என்ன பண்ணலான்னு சொல்லி அதுக்கு உண்டான காரியங்களை செஞ்சாங்கன்னா எல்லோரும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாமா.
நாய் பிடிக்கிற வண்டிங்கெல்லாம் வந்து பிடிக்கும். இப்போ அந்த வண்டிங்களே எங்கே தான் இருக்குது என்னன்னு தெரில, வரவே மாட்டேங்குது.
எங்கே வச்சு வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. நிறைய நாய்ங்க இருக்குது தெருவில் வந்து, எல்லா தெருவுலையுமே இருக்குது. அதுவும் ஹாஸ்பிட்டலெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
கண்ட்ரோல் இல்லாமல் வளர்ந்து போயிருக்கு. அதை இமீடியட்டாக கண்ட்ரோல் பண்ணோம். அது நிறைய ஸ்கூல் பசங்கலாம் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. நம்ம யூடியூப்பில் வீடியோ எல்லாம் பார்க்குறோம். கண்ட்ரோல் நாய் கண்டிப்பாக அவசியம் தான். ஒரு ஒரு சீட்டில் 10 நாய் இருக்கலாம், 5 நாய் இருக்கலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக இருக்குது. சென்னை மாநகராட்சி இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணுன்றதான் என்னுடைய கோரிக்கை.
ஏன்னா தெருநாய்கிட்ட வந்து நிறைய சில நேரம் வெறித்தன்மைகள், சொறித்தன்மைகள் இதெல்லாம் இருக்கும்போது அது சின்ன பிள்ளையில பக்கத்தில் இருக்க பிள்ளைகள், இது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களும் ரொம்ப அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த ஊசி போட்டு வந்து இனப்பெருக்கம் வேணால் தடுக்கப்படலாம், கரெக்ட். ஆனால் பட் அதனுடைய செயல்முறைகள் வந்து கெடுதிகள் வந்து தடுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. பெருக்கத்தை வேணால் கொஞ்சம் கட்டுப்படுத்தலாமே தவிர இருக்கிறத கட்டுப்படுத்தலாம். பட் அதனால் ஒரு பெரிய பிரயோஜனமாக எனக்கு தெரியலை.
டாக்டர்ஸ் கொடுத்த பேட்டியும் நாங்கள் வந்து பார்த்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸை பிடிச்சி அவங்களுக்கு அந்த streetdog வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை, அதனால புற்றுநோயெலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ வந்து இப்போ கவர்மெண்ட் அடுத்து இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், இனப்பெருக்கம் அதிகமாக கூடாதுன்னு ஒரு முயற்சி எடுக்கலான்னா அது பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு மருத்துவரே வந்து கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது நமக்கு அதாவது வளர்க்குற நாய்ங்க வளர்க்குறது அது நிறையலாம் பராமரிப்பாங்க, ஊசி போடுறது அது இதுன்னு ட்ரீட்மெண்ட் பார்த்து பராமரிப்பாங்க. ஸ்ட்ரீட் dogs வேண்டாம் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு. அங்கங்கே நம்ம வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு நம்ம இருக்கோம், சேஃப்டியாக தான் இருக்கும். இன்னும் நீங்கள் அதுக்கு பதிலாக போலீஸ் அதிகப்படுத்துங்க. ஸோ வந்து அந்த மாதிரி சேஃப்டி பர்பஸ் கொடுத்துட்டு இந்த நாய்களெல்லாம் நீங்கள் அகற்றிட்டு, ஸோ வந்து பப்ளிக் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட்டே நம்ம வந்து தேர்வு செய்கிறோம். ஸோ வந்து பப்ளிக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா கம்பல்சரி இதில் வந்து அரசாங்கம் வந்து நிச்சயமாக தலையிட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸை கொண்டு போய் அதை வந்து ஏதாவது ஒரு அதாவது கருணையின் அடிப்படையில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கொலை செய்கிறது தவறில்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பப்ளிக்காக எனக்கு தோணுது.
தேவதாஸ் காலத்துலேருந்து பார்க்குறோம். தேவதாஸ் கூடவே ஒரு பக்கத்தில் நாய் இருக்கும். ஆதி காலத்துலேருந்து நாய்ங்கிறது மனிதனோட, அது ஒரு வீட்டு விலங்கு, மனிதனோட மனிதனாக வாழக்கூடிய ஒரு விலங்கு. அதான் நான் முதல்லயே சொல்ல மாதிரி நாய் வந்து கம்பல்சரி இருக்கணும். இப்போ அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி விதவிதமாக நாய் வளர்க்குறாங்க. ஒரு நாய்க்குட்டியை 80,000 90,000 கொடுத்து வாங்குறாங்க. அதுக்கு வந்து என்னுடைய பாஸ் வந்து நாய்க்குட்டி விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு பொம்மை வாங்குறாரு மாதம் மாதம் 2000 3000க்கு. அதுக்கு டி நகரில் தனி கடையே இருக்குது. அப்படிலாம் செலவு பண்ணி வளர்க்குறாங்க. அதுக்கு வந்து க்ரூமிங் பண்ணுறாங்க, நகம் வெட்டி விடுறாங்க, ஹேர் கட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்குன்னு தனியாக இப்போது ஃபுட்டு, பெல்ட்டு, கயறு அந்த கடைலாம் கூட தனித்தனியாக முளைச்சிருக்கு, நம்ம பார்க்குறோம். அது வந்து ஒரு பக்கம் ஸ்டேட்டஸ் சிம்பிளாக இருக்குது. நல்ல ஹைப்ரிட் நாய் வளர்க்குறாங்க. நம்ம நாய்க்கு இல்லாத வீரியமாக நம்ம நாய்க்கை வந்து கண்டுக்காமல் விட்டுறாங்க. இதுக்கு ஏதோ ரோட்டில் மீந்த சாப்பாடு போட்டுட்டு, இப்போ கூட பாருங்கள், நான் இதை சாப்பிட்டுக்கிட்டு பேர்ட்ஸுக்கெலாம் அந்த பேர்ட்ஸ் கொஞ்சம் கவர் பண்ணுங்களேன், அந்த பேர்ட்ஸுக்கெலாம் நான் வந்து பொறி போட்டுருக்கேன். இது மாதிரி வந்து ஒரு செல்லப்பிராணியாக ஒரு ட்ரெஸ் இப்போ எல்லாருக்குமே இப்போல்லாம் பிஸ்னஸில் வந்து பிஸ்னஸ் இல்லை, பல விதமான ஒரு ட்ரெஸ்ஸில் தான் லைஃபே போயிட்டுருக்கு. ஈவினிங் வீட்டுக்கு போனால் வீட்டில் இருக்கிற பெட்ஸ் கூட அது வந்து ஒரு ட்ரெஸ் பஸ்டர் தான். நம்ம எல்லாம் பேர்ட்ஸு dog எல்லாம் வளர்க்குறாங்க, அது கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து லைஃப் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. அது வந்து ஒரு பக்கம் அந்த கல்ச்சர் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் நம்மளுடைய பாரம்பரியமான தெருநாய்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்து போய் அது வந்து நிறைய நோயெல்லாம் தாக்கிலாம் கூட நம்ம பார்க்குறோம். ஏஜ்டான நாயெல்லாம் கண்டுக்காமல் விட்டுடுறாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்குது. அதை வந்து அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாருமே நாய் வளர்க்கலாம். அவங்க வீட்டில் இருக்கிற நாயை சுத்தமாக அதுக்கு அந்த தடுப்பூசிலாம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டு பாதுகாப்பாக வளர்க்கலாம். தெரு நாயெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணி பண்ணோம்னா society க்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இப்போ வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இந்த ப்ளூ கிராஸில் உள்ளவங்களே சொல்கிறாங்க என்னென்னா, நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது வந்து எப்படி நம்ம நாய் வந்து இதை இந்த மாதிரி நம்மளை கடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஆளுங்க வச்சு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் பாசிபிளா? ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன்னா நீங்கள் கற்றுக்கிட்டு அதை பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் வந்து ஐந்தறிவு ஜீவன் நம்ம ஒன்று சொல்லும் போது அதை பண்ணும் நமக்கு எப்படி இருக்குது? ஸோ இதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ வந்து நம்ம இந்த டைமில் கவர்மெண்ட், அதாவது கோர்ட் கொடுக்குற ரூல்ஸ் வந்து கரெக்டு தான். ஏன்னா வந்து எனக்கு சேஃப்டி முக்கியம், ஓகேவா? ஏற்கனவே நம்ம வந்து நிறைய இயற்கை வளங்களை இழந்து, ஸோ வந்து நிறைய நம்மளுடைய ஃபுட்டில் கலப்படம் இருக்கா அப்படின்னு பல உயிர்கள் போயிட்டுருக்கு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாயால் rabies அப்படின்னு ஒரு நோய் உருவாகுது அப்படின்னும் போது அப்போ அந்த நாய் வேண்டாம் அப்படின்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ இதில் எந்த தவறும் இல்லை. கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கிறதுல தவறு இல்லையோ அப்படின்னு தான் தோணுது.
இல்லை, நாய் வந்து திருடனை கண்ட்ரோல் பண்ணுற காலங்கள்லாம் போச்சு. இப்போல்லாம் நம்ம ஹை டெக்னாலஜியில் இருக்கிறோம். எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே எல்லா கம்பத்துலேயுமே வந்துலாம் இப்போ சிசிடிவி கேமரா இருக்குது. அதெல்லாம் வந்து நல்ல இருட்டில் கூட கவர் பண்ணுற மாதிரியான ஹை காஸ்ட்லியான கேமராஸ்லாம் இருக்குது. இப்போல்லாம் ஆல்மோஸ்ட் கல்ச்சரே வந்து எல்லார் வீட்லேயும் படிக்கட்டில் வீட்டிலெல்லாம் கூட வந்து சிசிடிவி கேமரா வைக்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் நானே வச்சுருக்கேன். அது மாதிரி இப்போது செக்யூரிட்டிக்கெல்லாம் வந்து இப்போல்லாம் இந்த கேட்டட் கம்யூனிட்டி மாதிரிலாம் லைஃப் ஸ்டைல் மாறிட்டு இருக்குது. ஒரு ஒரு 100 வீடு 200 வீடு அவங்களுக்கு செக்யூரிட்டி எல்லாமே ஹைடெக் செக்யூரிட்டிலாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது நாயை வச்சு தான் திருடனை கண்டுபிடிக்கிற காலெல்லாம் மலையேறிச்சு. இருந்தால் நல்லது தான். இப்போ அன்னோன் பர்சன் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த நாய்க்கு தெரியும் இது நம்ம ஏரியா ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இடத்துல வந்து அன்னோன் பர்சன் அன்டைமில் வந்தாங்கன்னா குலைக்கும். அதெல்லாம் ஒரு செக்யூரிட்டி ரீசன் நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும்னா அதை மேல் நாயெல்லாம் வந்து பிடிச்சி அதுக்கு வந்து அந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணுற மாதிரி எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி, அதே சமயம் நாய் இனங்கள் நம்ம நாட்டு நாய் இனங்கள் அழிஞ்சிடாமல் இருக்கணும், அதே சமயத்தில் கண்ட்ரோலாகவும் பண்ணுன்ற விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்.